Rajendra Cholan போன்ற தென்னிந்திய அரசர்கள் வட இந்தியாவை தாக்கி கங்கை வரை சென்றதோடு மட்டுமல்லாமல் தாய்லாந்து வரை சென்றது நெப்போலியனின் படையெடுப்புக்கு ஒப்பானது என கூறியுள்ள முன்னாள் நீதியரசர் மார்க்கண்டேய கட்ஜூ, கீழடியை புதைக்க நினைக்கும் வட இந்தியர்கள் தென்னிந்திய வரலாற்றை படிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழர் பெருமை குறித்து Facebook பக்கத்தில் பதிவிட்டுள்ள கட்ஜு, நம்முடைய பாடப்புத்தகங்களில் இந்திய வரலாறு என்பது பெரும்பாலும் வட இந்தியா சார்ந்ததாகவே இருப்பதாகவும் தென்னிந்தியர்களின் சாதனைகள் பற்றி மிக குறைவாகவே எழுதப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டு, அதனால்தான் கீழடி குறித்து சமூக ஊடகங்களில் காணும்போது வியப்பு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். 2004ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தபோது தென்னிந்திய வரலாறு, பண்பாடு, இலக்கியம் ஆகியவற்றை படித்த பின்னர்தான் தென்னிந்திய வரலாறு குறித்து தனக்குள்ள அறிவு எவ்வளவு குறைவானது என்பதை அறிந்து வெட்கப்பட்டதாக கூறியுள்ள கட்ஜு, வடக்கில் கங்கை, இமயமலை வரை சென்று தெற்கில் ஆட்சி செய்யும் பாண்டியர் வாழ்க எனும் சிலப்பதிகார வரி குறித்த ஆய்வில்தான் ராஜேந்திர சோழன் போன்ற தென்னிந்திய அரசர்கள் வட இந்தியாவை தாக்கி கங்கை வரை சென்றதும் இலங்கை, சுமத்ரா, தாய்லாந்து வரை சென்றதும் தனக்கு தெரிந்ததாகவும் இது நெப்போலியனின் படையெடுப்பை போன்றது எனவும் வியந்துரைத்துள்ளார். வட இந்தியர்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள் உள்ளிட்ட தமிழ் காவியங்களை அறிந்ததில்லை எனவும் இசையில் தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரி போன்றோர் உலக அளவில் மதிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ள கட்ஜு, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில், மாமல்லபுரத்தின் படிமங்கள் அனைத்தும் தென்னிந்தியர்களின் உயர்ந்த கட்டடக்கலையை வெளிக்காட்டுவதாகவும், தென்னிந்தியர்கள் வட இந்தியர்களைப் போல் நிலத்தில் மட்டுமல்லாது கடல் வழியே பிற நாடுகளுடன் வணிகம் செய்தவர்கள் எனவும் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய ஒருமைப்பாட்டுக்கு தென்னிந்திய வரலாறு, இலக்கியம், பண்பாடு ஆகியவற்றை வட இந்தியர்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் இன்றியமையாதது எனவும், அப்போதுதான் உண்மையான மரியாதையும் ஒற்றுமையும் உருவாகும் எனவும் நீதியரசர் மார்க்கண்டேய கட்ஜு அறிவுறுத்தியுள்ளார்.